நண்பர்களுக்கு வணக்கங்க. நான் உங்கள் முத்து செவன் not nine. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சனிக்கிழமை நாட்டுக்கோழி சந்தையில் தான் இருக்கிறோம். நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி இருக்குது, வான்கோழி இருக்குது, ஒரிஜினல் நாட்டுக்கோழி, கிராஸ் கோழி இருக்குது, கின்னி கோழி, எல்லா வகையான கோழிகளும் இருக்குது. நம்ம கோழி வளர்ப்புக்கு வேணும், இல்லை கறிக்காக வேணும் அப்படிங்கிற நண்பர்கள் நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரத்தில் அமைஞ்சிருக்கிற நாட்டுக்கோழி சந்தைக்கு வந்தோம்னா ஒரிஜினல் பீடு நாட்டுக்கோழியை எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா கொங்கணாபுரம் பஸ் ஸ்டாண்ட். நம்ம பார்க்குறது எல்லாமே ஒரிஜினல் பீடுங்க, நாட்டுக்கோழிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா பொட்டைக்கோழி இருக்குது, அதாவது வெடைக்கோழியும் இருக்குது, சேவலும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கறிக்காக கொண்டு வந்துக்கிற சேவலுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறிக்காக கொண்டு இருக்கிறது. இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம காட்டிலிருந்து கொண்டு போகிற கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கறிக்கு கடைக்காரர் வந்து கசாப்பு கடைக்காரர் வாங்கிக்கிறாங்க. கிலோ வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றம்பது, நானூறு, ஐநூறு, ஆறுநூறு வரைக்கும் கூட எடுத்துக்கிறாங்க. எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா பார்த்திங்கன்னா கோழியோட சைஸை பொறுத்து எடுத்துக்கிறாங்க. ஒரு மூணு கிலோ நாலு கிலோவில் சேவலாக இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா விலைக்கு எடுத்துக்கிறாங்க. மூணு கிலோ கீழே ஒரு ரெண்டு கிலோ ஒரு கிலோ அப்படின்னுச்சுன்னா முந்நூற்றம்பது, நானூறு, நானூற்றம்பது ரூபா விலைக்கு கூட எடுத்துக்கிறாங்க வியாபாரிங்க. அதே மாதிரி நம்ம வியாபாரிகிட்ட வாங்கினோம்னா கிலோ ஆறுநூறுவா சொல்கிறாங்க உயிரிடை. அதனால் கோழி வாங்குகிற நண்பர்கள் வளர்ப்புக்கு காலையில் நேரமாக வந்தோம்னா நம்ம காட்டுக்காரர்கிட்டயே வாங்கிட்டோம்னா ஓரளவுக்கு ரேட்டு கம்மியாக வாங்கிக்கலாம். நம்ம வியாபாரிகிட்ட வாங்கும்போது பார்த்திங்கன்னா கூடுதலாக விலை. நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வான்கோழி வருது, கின்னி கோழி, ஃபேன்ஸ் கோழி, எல்லா கோழியுமே வருது. இந்த கோழியோட உயிரெடை வந்து பார்த்திங்கன்னா ஏழு முந்நூறு இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். ஏழு கிலோ முந்நூறு கிராம் இருக்குதுங்கிற மாதிரி சொன்னார். உயிரெடை கிலோ வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருந்தாருங்க. ஒரு கிலோ வந்து இரநூத்தம்பது ரூபா சொல்லியிருந்தாங்க. வந்து பா கேட்குறவங்களாம் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது, நூற்றி எழுபது ரூபா கேட்டாங்க ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா உயிரெடை. நிறையா நம்பர் கேட்குறாங்க, இது மாதிரி சேவல்லாம் வந்தால் நம்ம கொங்கணாபுரம் சந்தைகளை வாங்கிக்கலாமான்னு. கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. காலையில் நேரமாக ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா இது மாதிரி சேவல்லாம் நிறையா வருது, வாங்கிக்கலாம். சந்தையிலும் வந்து வாங்கிக்கலாம். சந்தைக்கு கோழி கொண்டு வர வழியிலையும் பார்த்திங்கன்னா நம்ம பார்த்து எடுத்து வாங்கிக்கலாம். வளர்ப்புக்கு வேணும், கறிக்காக வேணும், இப்போ ஒரு கோழி ரெண்டு கோழி வாங்குகிற நண்பர்கள் பார்த்திங்கன்னா வளர்ப்புக்கு வேணும்னு நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா நம்ம ஒரிஜினல் பியூர் நாட்டுக்கோழியாக வாங்கிக்கலாங்க. சேவலும் இருக்குது, பொட்டை இருக்குது, பார்த்து வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டுக்கு பயன்படுத்துகிற சேவலும் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பரவலாத சேவலாக, முகச்சல் இல்லாத சேவல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டுக்காக கறிக்காக கொடுத்துட்றாங்க. அது மாதிரி சேவலாம் வந்து பார்த்திங்கன்னா கோச்சை சேவல் வந்துங்கன்னு சொல்லிட்டு ஆறுநூறுவா, அறுநூற்றம்பது, அறுநூற்றி முப்பது ரூபா இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ அஞ்சு கிலோ சேவல். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறுவாய்க்கு மேலேயே உயிரோட கொடுத்து எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொட்டைக்கோழி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ சைஸில் இருக்கிறதெல்லாம் நானூற்றம்பது, ஐநூறு, நானூறு இது மாதிரி விலைக்கு எடுத்துக்கிறாங்க. நமக்கு இது மாதிரி பொட்டைக்கோழிலாம் வேணும்னா, வளர்ப்புக்கு வேணும் அப்படின்னா கூட நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிறுவடை வருது, பெருவடை கோழி வருது. நம்மளுக்கு எது மாதிரி கோழி வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நல்ல தரமான கோழிலாம் எடுத்துக்கலாம். கசாப்பு கடைக்காரர் நிறைய கேட்குறாங்க நண்பர்கள், அவங்களாம் வந்தால் கூட நம்ம இது மாதிரி கோழி ஒரிஜினலாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே பியூர் ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்க. இதில் சேவலும் இருக்குது, விடையும் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா கன்னி விடையும் இருக்குது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா சண்டை ரக உள்ள கோழிங்களும் இருக்குது. நல்லா சிறுவடை இருக்குது, பெருவடை கோழி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம கோழி பண்ணை வைக்கணும் அப்படின்னா நினைக்கிற நண்பர்கள் நம்ம பொட்டையாக நல்லா லைனேஜ் உள்ள பொட்டை வேணும் அப்படின்னா இது மாதிரிலாம் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. எல்லா ரகத்துலேயுமே இருக்குது. அதே மாதிரி வந்திங்கன்னா பட்டா சேவல் வேணும் அப்படின்னா கூட நம்ம வந்தால் எடுத்துக்கலாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டா சைஸ் சேவலுமே நம்ம சந்தைக்கு வருது, கோழியும் வருது, பார்த்து எடுத்துக்கலாம்.
நான் மறுபடியும் வந்து எடுத்துக்கலாம்னு காசு வாங்க போயிருந்தேன், கடையை காணோம்.